சூப்பர் நாற்று. நேற்று கூட அங்கேருந்து தானே வந்தேன். ஒன்றா அவனே எடுத்துருவான்.
முந்திரிக்கு தண்ணி விடுங்க. ஹலோ, ஏன்னா மாதுளை ஒரு 2000 எடுத்து போட்டோம்னா ஒரு அரை அடிக்குள்ளே ஒரு 2000 ஒரு 8:30 மணிக்குள்ளே கொடுக்குற மாதிரி பார்த்தோம்னா ஒரு எடுத்து போட்டு விட்றியாண்ணா? ஆ சரிண்ணா, எடுத்துண்ணே. வேறு நம்மள்ட்ட தரநாத்து என்ன இருக்குது எடுக்கிற மாதிரி? சரி, செம்பகம் தேவைப்படுமாண்ணே?
அது அவன்கிட்ட இருக்குது.
செம்பகம் வேண்டாம். ம் சரிண்ணா. சரி, மாதுளை மட்டும் ஒரு 2000 எடுத்து போட்டு விட்ண்ணே. ரொம்ப வளர்த்தி வேண்டாம்னா ஒரு அரை அடி போதும். ஆ அது போதும். நம்ம இது சின்ன கவரில் பைக்கு நடுறது தான். சரிண்ணே.
சம்பா வேணாலும் அவன்கிட்ட எடுக்கலாம். கருவேப்பிலை அவன்கிட்ட இருக்கு.